ANTV இரவு பதினோரு மணி செய்திகள். இச்செய்தியை வாசிப்பவர் கீதா. மூன்று ஏக்கர் சொத்துக்கள் தங்களுக்கு தெரியாமல் மூன்றாவது மகள் லட்சுமியின் கணவர் மணிமாறன் பெயரில் தான செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டதாகவும் தங்களின் சொத்துக்களை மீட்டு தங்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் முதியோர் மாற்றுத்திறனாளி மகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் தாலுகாவிற்குட்பட்ட பனங்காட்டுச்சேரியில் வசிக்கும் பாஞ்சாலி என்பவர் அளித்த புகார் மனுவில் தனக்கு நான்கு மகள்கள் என்றும் மூன்று ஏக்கர் இடம் உள்ளது. மூன்றாவது மகளின் கணவர் செங்கல்பட்டு அடுத்த மணப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த அரசு போக்குவரத்து கண்டக்டர் மணிமாறன் பெயரில் எங்களுக்கு தெரியாமல் தான செட்டில்மெண்ட் கொடுத்தது போன்று எழுதி வைக்கப்பட்டுள்ளதாகவும் இது குறித்து கிராம நிர்வாக அலுவலரிடம் கேட்டபோது அவர் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இந்த இடத்தை மூன்றாவது மகள் லட்சுமி அவரது கணவர் மணிமாறன் பெயரில் எழுதி வைத்து விட்டதாகவும் பட்டாவும் மாறிவிட்டதாகவும் கிராம நிர்வாக அதிகாரி தெரிவித்தார். இது குறித்து மணிமாறனிடம் கேட்டபோது சொத்து எனது பெயருக்கு எனது மனைவி பெயருக்கு மாறிவிட்டது, நிலத்தையும் வீட்டையும் விட்டு உடனடியாக காலி செய்யுங்கள் என்று மிரட்டுகிறார். மேலும் என்னையும் மூன்று மகள்களையும் முறையாக பாதுகாப்பதில்லை எனவும் ஒரு முறை உணவு கூட வழங்குவதில்லை எனவும் நான்காவது மகளான மாற்றுத்திறனாளியை வைத்துக்கொண்டு தான் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகுவதாகவும் அரசு கொடுக்கும் மாற்றுத்திறனாளி உதவித்தொகையை வைத்து உயிர் பிழைத்து வருவதாகவும் அதனால் தங்களின் சொத்துக்களை மீட்டு எனது மாற்றுத்திறனாளி மகளை வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் அமைச்சரிடம் மனுவை வழங்கினார். மேலும் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய முறையான சொத்துக்களை உடனடியாக பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனை பெற்றுக்கொண்ட அமைச்சர் தாமோ அன்பரசன், கலெக்டர் சினேகா ஆகியோர் இது குறித்து செங்கல்பட்டு சப் கலெக்டர் மூலம் உரிய விசாரணை செய்து திருக்கழுக்குன்றம் வட்டாட்சியர் பரிந்துரையின்படி தவறுதலாக பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தை ரத்து செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பெற்ற மகளை தாய் தந்தையை ஏமாற்றி சகோதரிகளை ஏமாற்றி நிலத்தை மோசடி செய்து எழுதி வாங்கிய விவகாரம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இச்செய்தியை தொகுத்து வழங்கியவர் செங்கல்பட்டு மாவட்டம் ANTV செய்தியாளர் திரு கபீர். உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ANTV channel, இது உங்கள் சேனல்.